உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து தீனா அம்மு வீட்டுக்கு போய்க்கிருக்கோம். ஸோ இன்றைக்கி நிறைய பேருக்கு நம்ம வந்து பத்திரிக்கை வைக்கணும். இதை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு இன்றைக்கி இன்னொரு விஷயமும் இருக்குது. நாளைக்கு வந்து உதயாவுக்கு நினைவு நாள். அதனால் நைட்டு போய் அந்த ஒர்க்கு பார்க்கணும். ஸோ இன்றைக்கி எல்லாத்துக்குமே இந்த சைடு திருப்பூர், ஒட்டஞ்சத்திரம், கோயம்புத்தூர் இந்த மூணு ஊரும் ஒரு மூணு நாளில் முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போய் அந்த அப்டேட்டும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். பற்றி நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க.
ஏய் வணக்கம் சொல்லிருச்சு.
நாங்களும் வணக்கம் சொல்லிடுறோம். நாய்க்கு எடுத்து நான் வணக்கம் சொல்லுவேன்.
காலேஜ் படிக்கும்போது உங்களோட ஃபாலோவர் நானே. உதயா சுமதியோட ஃபேன் ஃபேன் பேஸ்ல வந்து நானும் ஒரு மெம்பர்.
டைப் பண்ணி டைப் பண்ணி எடுப்போம்.
ஏய் நன்றி நன்றி.
ஏன்னா அப்போ வந்து நான் அப்போ வந்து நான் சோலோ கிரியேட்டர் நான் டிக்டாக்ல.
நான்லாம் ரொம்ப பெரிய ஃபேன்.
ஓ சிங்கிள்.
அது நான்
நானும் தான்.
நீ ஃபேனா? நிஜமாவேவா?
உன் மேல சத்தியமா.
இது
நான்லாம் யூடியூப் சேனல்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களை டிக்டாக்ல தான்
இல்லக்கா,
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி.
தெரியுமே.
இல்ல இல்ல சாதாரணமா சொல்றாங்க நம்பிடலாம், சத்தியம் பண்ணி சொல்றாங்க நம்பவே கூடாது.
ஏய் எனக்கு எப்ப தெரியுமா, இவரு அண்ணாக்கு அடிபட்டுச்சுல, அந்த டைம்ல தான் நான் நிறைய பார்த்துட்டு நான்
நீ சாப்பிடலையா?
ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் நிறைய ஃபாலோவர்ஸ் வந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி என்னைய ஃபாலோ பண்ணியிருக்காங்க பாத்தியா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு
அதுக்கு முன்னாடியே நம்மளை வந்து ஒருத்தவங்க ரசிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு
நல்லா இருக்கு.
உங்களுதான் பார்த்திருக்கேன்.
விஷயம். நன்றி நன்றி.
என்ன வீடியோ தெரியுமா?
அண்ணா இருக்கிறப்ப இன்டர்வியூலாம் கொடுத்தீங்க தெரியுமா, உங்க மாமியார் வந்தா அஹ், திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம். அந்த இதெல்லாம் நான் பார்த்திருக்கேன் இன்டர்வியூ.
செம்ப தூக்கி அடிப்பீங்கல்ல உங்க அண்ணா மேல, ஞாபகம் இருக்கா?
என்னது?
செம்ப தூக்கி அடிப்பீங்கல்ல, அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பார்த்தேன்.
ஆமா.
இன்னும் ஞாபகம் இருக்கு. நேத்து கூட அந்த வீடியோ பார்த்தேன்.
அதுக்கு முன்னாடி இன்டர்வியூ அண்ணா நல்லா இருக்கிறப்பவே பார்த்திருக்கேன்.
டிக்டாக்லேக்கா ரெண்டு கிரியேட்டர்ஸ் தான் பிடிக்கும். ஒன்று வந்து இது இந்த கேரளா ஸ்டீவ் ஜோசப்னு ஒருத்தர் இருப்பார்ல, எனக்கு அவர் பிடிக்கும்.
ஓ
அதுக்கப்புறம் உங்களோட கப்புள்ஸ், வேற யாருமே பிடிக்காது.
அப்புறம்
அப்புறம் அப்புறம் என்ன பிடிக்கும், ஏன்னா நான் நான் ஒரு கிரியேட்டரு, ஒரு இரநூத்தம்பது கே வச்சிருந்தேன்.
இன்னொருத்தவங்க இருப்பாங்க, அவங்க பேர் எனக்கு மறந்து போச்சு.
அப்போ நான் ஒரு பெரிய பிடிங்கிங்கிற மாதிரி என்ன பிடிக்கும், அவ்வளோதான். வேற யாரையும் பிடிக்காது,
டீ போட்டேன்.
அங்க மட்டும் ஒரு டொய் வச்சு
வேற வேற யாரையும் பிடிக்காது.
இல்ல போட்டு விட்டுருங்கக்கா.
இல்ல அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் இஷ்யூ நான் என்ன கூப்பிட்டேன்.
நன்றி நன்றி ரெண்டு பேருக்கும் உங்களுக்கும் நன்றி.
இது ரொம்ப நாளா நான் ஃபர்ஸ்ட் டைம் அஸ்வின் சாரும் நாங்களாம் ஒரு இதுக்கு போயிருந்தோம், அவார்டு போனப்ப நான் தான் உங்கள்கிட்ட ஃபேனுன்னு சொல்லி பேசினேன். ஆனா பேசினது நான் தான். ஆமா.
அப்படியா? சரி சரி சரி.
அதுக்கப்புறம் ஏதோ அதுக்கப்புறம் சொல்லவே இல்லை அந்த விஷயத்த, நான் தான் பேசினேன் அப்படின்னு.
நானும் தான் இவங்க கோயம்புத்தூருக்கு அவார்டு வாங்க வந்தப்ப இவங்களோட நான் போட்டோலாம் எடுத்துக்கிட்டேன்.
ஏ நீங்க இந்த இந்த ஏன்னா இந்த அந்த அந்த இந்த காலேஜ்
துர்காக்கா என்னெல்லாம் சொல்லுது?
நான் நந்தா ஆமா.
இந்துஸ்தான் காலேஜ் எல்லாம் வந்திருந்தீங்கல்ல, அப்ப பாலா, நான் அந்த போட்டோ கூட ஃபேஸ்புக்ல இருக்கு, எடுத்து காமிக்கிறேன்.
ஆ.
உங்க கூட எல்லாம் நான் போட்டோ எடுத்திருக்கேன்.
நீ உருட்டுமா, உங்க அம்மா மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
உங்க கூட ராஜாரூபி கூட, ஆமா,
இன்னைக்கு நீங்க எங்க கூட ஃப்ரெண்டா இருக்கீங்க.
அதான் நீ உருட்டுமா, உங்க அம்மா மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இல்ல துர்காக்கா போய் சொல்லாது.
ஏகப்பட்ட போட்டோ. அப்ப வந்து எனக்கு வந்து மணி தான் தெரியும்.
ஓ,
கண்ண கண்ண முழிச்சு முழிச்சு பாருங்க,
சுமதி,
என்னது
லைட்டா பேசுறாங்க.
நான் அம்முக்கு என்னோட சமையல் எப்படி
பிரியாணியா?
அமைதியா இருக்கணும் போல.
இருந்ததுன்னு சொல்லு.
சூப்பரா இருந்துச்சு.
ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும்க்கா, டெய்லி சாப்பிட்டு பாருங்க.
என்ன எங்களை தவிர எல்லாரும் உன்னை அப்படிதான் சொல்றாங்க.
ஆமா,
நாங்களாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றோம். ஆனா நீங்க எல்லாருமே அப்படிதான் சொல்றீங்க.
அம்மு அப்படி அஸ்வின் அஸ்வின் அவங்க சாரு அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமா,
நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டான், நாங்க தான் சமைப்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அங்க வந்தா ஹலோ, அங்க வந்தா சாரு உன் குரலை கேட்டு எந்திரிச்சு தெரியுமா?
பாத்தியா? ஏய் இங்க பாரு,
பவுடர் அடிக்கலையாமா?
ரெடி பண்ணு. இந்த தம்பி
அம்மு என்ன சொன்னுன்னு கேட்டியா?
பவுடர் எடுத்துட்டு ட்ரெஸ் போட்டு விடுவோம். ம்,
கண்மையெல்லாம் வைப்பா அப்படி.
நீங்க ஆயிருந்தாலும் எங்களுக்கும் கவலை இல்லை. நாங்க சொல்லவே இல்லை நீங்க ஆயிருங்கன்னு.
போன் வச்சிருக்கேன்.
என்ன சொல்ல உங்க பேசணும்னா
அதுக்கு தனியா வச்சிருக்கேன்.
எல்லாத்துக்குமே எல்லாரோட இதுக்கும் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி அதுல பேசுவேன்.
பேசுவான் பாருங்க நாய்.
அஸ்வின் சாருக்கு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணி அதுல பேசுவேன்.
என்னம்மா? யாருமா உங்க கூட பேசணுமாடி?
என்னைக்கு எனக்கா சப்போர்ட் பண்ணுவீங்க?
ஓப்பனா சொல்லிடுறீங்களே.
என்ன பேசணும்?
எனக்கு நான்
உங்க கமெண்ட் பார்க்க மாட்டேன்.
என்ன பேசணும்?
அஸ்வின் சாருக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப கேவலமாமா.
பேசணுமா?
அப்ப நான் வந்து ஐயோ அக்கா
ஒண்ணுமா? ஆ,
அவங்களுக்கு ரொம்ப அசிங்கமா கமெண்ட் வரும்.
எந்தெந்த நேரத்துல கேமரா ஆன்
ஃப்ரீ ஆயிட்டீங்களா?
ஃப்ரெண்டா இருக்கும்போது சப்போர்ட் பண்ணுவேன்.
இரு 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 இரு, அவங்க வீடியோ எடுத்துக்கிறாங்க.
பாத்ரூம் போயிருச்சா?
பொட்டெல்லாம் வைக்கிட்டு
இரு,
பாத்ரூம் போயிருச்சா? என்னம்மா உங்க பேசணுமா?
அப்புறமா பார்க்கலாம். நீ அவசரத்துல பேசிடுவ.
உங்க பேசணுமா?
வேற பேசுங்க.
என்ன பேசணும் உங்ககிட்ட?
பேசுறான் பாரு.
இப்படி பேசினா பேசுவான்.
பேசுவான் நல்லா.
என்ன நீங்க சிரிப்பீங்களா?
ஹாஸ்பிட்டல் இந்த செக்யூரிட்டிஸ் வரைக்குமே பொண்ணு தாண்டா பிறக்கும் கவலைப்படாதடா, பத்து மாசம் முடிஞ்சிருச்சுடா, ஏன்டா கவலைப்படுற அப்படி இப்படின்னு இருந்தாங்க.
இல்லைன்னா நீங்க சிரிக்க மாட்டீங்களா? ஆ, என்ன என்ன?
கடைசியில வந்து நீங்க தான் ஜெண்டர் ரிவீல் பண்றீங்களா
அடே
தான் பிரைட்டா இருக்கு இதுக்கு கம்பேர் பண்றது.
அப்படின்ட்டு போய் பாக்குறேன் பையன்.
ச்சே ச்சே,
சரி பரவாயில்ல, நம்மளுக்கு பையன் குழந்தை பிறந்துருச்சு நல்லபடியா, போதும்
எனக்கெல்லாம் பையன் தான் சொல்லுவாங்க.
ஒண்ணுமா ஒண்ணுமா?
நம்மளுக்கு குழந்தை பிறந்துருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு
என்னம்மா?
மேக்கப் பண்ணி விடு.
வந்து நான் அம்மா பார்க்க கூட அளவில்லை, எவ்வளவு பார்க்க முடியுதோ வந்துட்டு வெளியில நின்று.
சீ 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 சீ. இரியா, மாமா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடும். நம்ம ட்ரெஸ்ஸு போட்டு மேக்கப் பண்ணுவோம். சரி கூட பவுரு போட்டு லொக்கேஷன் போட்டு கூட்டு வந்தவ. ஏ அங்கே குழந்தை இருக்குடி, நம்ம பார்க்கவே இல்லை. ஒரு வார்த்தை ஞாபகப்படுத்தலாம்ல.
ஏ பேசுறான் பேசுறான், பேசு பேசு பேச அவன்கிட்ட.
பேச
ஏன்னா நான் எனக்கு உடம்பு சரியில்லை, நான் தூங்கிட்டு இருந்தேன்.
என்னடி ஒண்ணுமா?
அவங்க நான் ஏன்ட்ட பேசுறேன்னு நினைச்சு தனியா பேசிட்டு இருந்திருக்காங்க.
ஆ, தம்பிக்கு போய் ட்ரெஸ் எடுத்து வந்துடும். மாமா ட்ரெஸ் எடுத்து வந்துடுவாங்க.
இவங்கள்ட்ட தான் இவ்வளோ பேசியிருக்கான் இவன்.
நீங்கள் வந்து
இவன்
அவங்க அப்படி பேசுறாங்க,
நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸு நம்ம ட்ரெஸ்ஸு போடுங்க புதுசா,
அவன்கிட்ட பேசணும்.
எனக்கு பேச தெரியாது.
சரியா?
நான் பேசிட்டு இருப்பேன் அந்த உட்காந்து நைட்டு ஃபுல்லா
ஆமாடி தங்கப்பிள்ள.
பதில் சொல்றான் பாரு.
ஒண்ணுமா இனிமே
இனிமே நான் பேசுறேன்.
நீ நல்லா சிரிச்சு
பேசுவீங்க.
கெட்ட கெட்ட வார்த்தையே
பேசணும்.
ஓ
பேசுறேன்.
பவுரு குடி.
பையன் கிட்ட கெட்ட கெட்ட வார்த்தை
நல்லா பேச.
இந்த அக்காவோட மேக்கப். ஏய் வீடியோ வீடியோ இருக்கா?
என்னம்மா என்னம்மா ஆறுடி தங்கம் எங்கடி இருக்கே?
பேசுறான் பாரு. அவனே கூப்பிட்டு பேசுவான்.
அந்த அளவுக்கு அவங்க பழகிட்டாங்க.
அத்தை வந்து நீங்க உனக்கு மேக்கப் பண்ணுன்னு இருக்காடியே.
ஆமா,
போதுண்டி போதுண்டி.
இங்க
ஏ அங்கே வச்சா ரெண்டு கணத்துல வைக்கணும், இதுதான் ஆகாது.
ஏ அந்த மூணு போட்டு வச்சுட்டு இன்னொரு புள்ளி வச்சிரு. பேசு.
என்னம்மா உங்களுக்கு ஒரு சைடே ஜோடிச்சுட்டா?
இப்ப அழுவான் பாருங்க.
ஆமா ஒரு சைடே ஜோடிச்சுட்டா. ஆ என்ன என்ன என்ன
ஆ
சவுண்ட் அவர்
என்ன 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 என்ன?
ஆ அப்படி வாய் ஆ ஆன்னு வருது.
பேசுறது வருதோ?
ஆ இன்னும் கொஞ்ச நாள் போனா நூ அது அழகா இருக்கும். ஒவ்வொன்றும் சூப்பரா
சிரி
ஓர்கோ
தான் இருக்கும்.
இப்பவே எப்படி கத்தி சிரிப்பான் தெரியுமா?
அதான் தெரியுது தெரியுது.
ஒண்ணு இல்லக்கா, முந்தா நேத்து முந்தா நேத்து
நைட்டெல்லாம் தனியா சிரிப்பான்.
எலியெல்லாம் வரவே வராது உங்க
வந்து
சரி சிரிக்கிறான்
வீட்டுக்குடா.
ஒரு
தூக்குறேன்.
உங்க வீட்டுக்கு எலியே
ட்ரெஸ்ஸு.
நைட் எல்லாம் தனியா சிரிப்பானா?
வராது.
சிரிச்சிட்டு இருப்பான். சரி சரி நான் தூங்குறேன்.
ஆ ட்ரெஸ் போடுவோமா நம்ம? ஆ அழகா கை க்ளோஸ் கால் க்ளோஸ்லாம் போடுவோமா? என்னம்மா
செல்லோட வளைச்சு ஒட்டிருக்காங்க, சுற்றி ஒட்டிருக்காங்க.
பசிக்குதாடியே, தூக்கம் வருதாடியே, தொடச்சு விட்டாங்களாடியே, தூக்கம் வருதா? என்ன என்ன
சாப்பிடு, நீ தான் சாப்பிடு.
பைத்தியக்காரி எதுவே
பால் கொடுக்குறதா டபுள் மடங்கு சாப்பிடணும்.
ட்ரெஸ்ஸு போடுவோமாடி? ட்ரெஸ்ஸு போட்டு உன்னைய அழகாக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அத்தை வச்சுக்கிறேன்.
ஆனா என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளவு எஃபோர்ட் போட முடியுமோ போடுவேன் தெரியுமா?
அதுக்கடுத்து நீ வாங்க. ஓகே
இது இது
சாப்பிடு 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 எல்லாமே
வாயில சொல்லி என்ன பண்றது, திங்கிருமே உள்ள போகணும்.
மூக்கு கீக்குமா குத்தி வச்சிருக்காங்க.
நான்வெஜ் நல்லா சாப்பிடணும்.
அதுக்கு அதெல்லாம் கலட்டுன்னு ஃபஸ்ட்டு.
குத்தி வச்சா போட முடியும்.
இன்னும் இப்படி போயிட்டீங்கன்னா வச்சுக்கோ, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி போனப்ப கூட நல்லா
செல்ல இருக்கு.
நிறைய தானே பார்த்தேன்.
வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். என்ன
என்னம்மா என்னம்மா எதுக்குமா அழுகுறீங்க?
கண்ணை மூடி தூங்குறேன், கையை தூக்கி விட்டுக்கிட்டு
ஆமா தூக்கம் வரலாடி, தூக்கம் வரலாடி.
எல்லாத்தையும் எப்படி மாத்துறான் பாருங்க.
எதுக்குடி எதுக்குடி?
எக்ஸ்பீரியன்ஸ்
இல்லை
பிங்கா வருதா?
பிங்க் தான் வரும்.
பிங்க் நீங்க ராசியா? நீங்க ராசியா நாளா?
எல்லாமே பிங்க் தான்.
அவ்வளோதான்.
அந்த துண்டுல இருந்து எல்லாமே பிங்க் கலர் தான் பார்ப்பேன்.
அந்த கடைக்காரவங்க ஆரஞ்சு
டெய்லியும் பார்ப்பேன். பரவாயில்ல, நீங்க பொண்ணுக்கே பார்க்குறேன்.
ஏய் நான் தான்டா பார்ப்பேன்.
சுமதி அந்த வெள்ளை டெய்லி அவன் தான் பாக்குறான். நீ என்ன பாப்பன்னு நல்லா தெரியுது.
அவன் போடுவான், அதை நான் பார்ப்பேன். அண்ணா கைது பொங்கல் டார்ச்சர் பண்றாங்க.
ஹிமாலயா ப்ரொமோஷன் வாங்க.
அப்படியே ப்ரமோஷன் கொடுத்துட்டீங்க.
ஹிமாலயா ப்ரொமோஷன்னா
இல்லடா, அது போட்டா அப்படி சரியாயிடும்.
இருக்கு, பவுடர் மட்டும் தான் இருக்கு.
ஐயோ டார்ச்சர் பண்ணுங்க.
பவுடர்லாம் போடாத தம்பி, அந்த க்ரீம் இருக்கும் அது போடுங்க.
ஐயோ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
என்ன அதுக்கு இல்ல
விவோல இருந்து அனுப்பிச்சானுங்க.
என்ன மனிதன்
விவோல தான். அது என்னது?
நீ அழகா இருக்கானே.
அது வேற கொஞ்ச நேரம் அழுகு பேட்டி ஃபிஃப்டி.
ஏ வா,
ஆ
இன்னும் கொஞ்ச நேரம்
என்னடி
ஒன் லேக்கு.
பேசியிருந்தேன்னா ஒன் லேக் போயிருக்கும். ரைட்டா, ஒரு ரெண்டு டைம் ஒரு லட்சம் வாங்கிருக்கீங்களா?
என்னடி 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 என்னடி?
ஹலோ,
Wow super super.
அத்தை பேசுங்க.
என்னம்மா அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு போறான்.
அவனுக்கு பாலை கொடுத்தா அப்படியே ஒரு தூக்கம் தூங்குவான்.
ஏய் இது கை க்ளோஸ் இல்லை, இந்த
கையும் போட்டு விட்டுலாமா?
கொஞ்சம் ஃப்ரீயாக அப்புறம் கூட போட்டுக்கலாம்.
ம் போட்டோ எடுக்கல போட்டுவிட்றோம்.
காலுக்கு ஷூ போட்டான்,
நீ இன்னைக்கு உங்க அம்மா கிட்ட போய் உங்க கொடுக்க கூடாது
சட்டையில இழுத்து.
மொக்கையா இருக்கு.
கூடாது. நீங்க எங்க கூட தான் இருக்கணும்.
எல்லாம் ஒரு அத்தையா
இஹி இஹினாலும் விட மாட்டோம்.
சும்மா சுத்தவளை பார்த்து ஏக்கமா இருக்காங்க. இதுல எடுப்பீங்க,
மாப்பிள்ள
ரியல் ஃபோன் இது.
இதுலையா?
இதுல
பசியோட தூங்க வச்சு ஆட்டி ஆட்டி தூங்க வச்சுற.
எத்தனை நாள் போடுறாங்க இது?
ஃபிஃப்டீன்
போடலக்கா, இது பாலம்
அழகா இருந்துங்கிறியா?
எங்க வச்சிருக்கீங்க?
துடைக்கிறதுக்கு.
காது குத்துக்கு வந்துருங்க.
இல்ல பகல்லையா?
ஆமாக்கா.
பாய் காமிச்சிருக்காங்க அத்தைக்கு.
யாருக்கு தெரியும்?
ஏய் பாய்.
பார்த்து பத்திரமா போங்க. எப்ப போனாலும் மெசேஜ் மட்டும் போட்டுருங்க.
Okay done.
அம்மா பாய் சொல்லிருங்க.
பாய்.
அவங்க உங்களுக்கு பாய் சொல்றதா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
பாய்.
சரி டாடா, பார்த்து போங்கண்ணா. பாய்க்கா.
தாராபுரம் தான் ஊரு.
தாராபுரம் அது.
ஆ.
இது மூலனூர்.
என்ன ஊரு? மூலனூர்.
மூலனூர்.
மூலனூர். ஆ?
எப்படி பேரை வெளில சொல்லுவீங்க?
பிறந்ததுல இந்த ஊருக்கு இதான் பேரு. மூலனூர். எங்களுக்கு வாயில வந்துருச்சு.
நாங்க புதுசா சொல்லல.
கண்டிப்பா வந்துடுறோம்.
ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்தது.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வரணும்னு.
ஏய் தட்டு உங்களுக்கு தான்.
ஓ தட்டு தட்டு சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கா? சரியா ப்ரோ?
சொல்ல மாட்டியா?
நீ சொல்லலைன்னா பேக்.
இங்க இங்க அத்தை கிட்ட சொல்லு, அத்தை கிட்ட சொல்லு, அத்தை கிட்ட சொல்லு.
நான் வியூ போட்டேன், காப்பிரைட் கொடுத்துருவேன்.
எட்டல எட்டல, நல்லா குனி கீழே.
கொடுத்துரு, முத்தம் கொடு.
ஐயோ,
சரி, அப்ப சாக்லேட் தர மாட்டாங்க.
சரி வா. வா இங்க வா. சரி நான் கொண்டு போறேன். பாய் பாய். சரி அத்தைக்கு அவங்க முத்தம். இந்த வச்சுக்கோ. முடியா நம்ம பத்திரிக்கை கொடுப்போம்.
மகி மகி மகிழினி லவ் you அத்தை சொல்லு.
பத்திரிக்கை கொடுப்போம். அம்மா போய் பத்திரிக்கை கொடுப்போம். வந்துருங்க, காது குத்துக்கு சொல்லி கொடுத்துரு. அம்மா வாங்க. சரி, இது கொடுங்க. கண்டிப்பா வந்துருங்க. அதுக்காக நான் வீட்டுக்கு வந்திருக்கேன். கண்டிப்பா வந்துருங்க. எதிர்பார்ப்போம் இல்லையா?
ஓகே அத்தை சொல்லு.
வந்துருங்க, எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க சொல்லுங்க. நீ பிடிச்சுக்கோ.
சூப்பர். ஓய் அழகி.
உங்களுக்கு தான்.
தட்டா என்ன ஒவ்வொரு தட்டா
தட்டு கொடுத்துருக்கோம்.
பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணா இருக்காங்க.
துணைக்கு துணையா இருக்காங்க.
பாய்.
மறைச்சிரு, ஒரே ஒரு முறை மறைச்சிரு. மறைச்சிரு.
போடா டேய் சொல்லிருக்கா நீ. சரி வாங்க நம்ம போவோம். அவ சொல்ல மாட்டேங்கிறா.
மறைச்சிரு, மறைச்சு பாரு. இந்த அத்தைய மறைச்சிரு பாப்பு. இந்த இப்படி மறைச்சிரு.
சரி வாங்கிட்டு
மறைச்சிரு.
மறைச்சு பாரு, இல்லைன்னா
இப்படி மறைச்சிரு.
லவ் you two D அப்படின்பா.
டூடி.